ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நாலு கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார், ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்கிறார் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில பிரயாணம் பண்றார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ ஒரு ராசியில் இருக்கக்கூடியவா. அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். இந்த நாலு கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெரு பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நாலு கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக ஒரு பர்சன்ட் இறங்கும், டென் பர்சன்ட் ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். ப பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான நான்கு கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான தனுசு ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே வருட பலன் அப்படின்னு சொல்லும் போதே முக்கியமான நாலு கிரகங்கள் தான். ராகு பகவான், கேது பகவான், சனீஸ்வர பகவான், குரு பகவான். முதல்ல நம்ம குரு பகவான்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். சுப கிரகங்கள்லேருந்து. அதுவும் உங்களுக்கு ராசிநாதன் சுகாதிபதி. உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதமான பலன்கள் அப்படின்னாலும் வக்ரகதியில இருக்கார். கொஞ்சம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்கோ, நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருங்கோ, எடுக்கிற காரியங்கள்ல கவனமா இருங்கோ. ஏன்னா வக்ரகதியில இருக்கிற ராசிநாதன் சில வேலைகளை செய்வார். ஏன்னா சுகாதிபதியும் அவர் தான். அதனால சுகங்கள் கொஞ்சம் உங்களோட டென்ஷனில் கொடுத்து தான் போகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் இந்த குரு பகவானோட பார்வைங்கும்போது அற்புதமான பார்வை என்ன அப்படின்னா பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, ஐந்தாம் பார்வையாக அற்புதமான லாபம் வரும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது அதி அற்புதம். எந்த ஒரு சுப கிரகம் ஜென்மராசியை பார்க்குறதோ அது சந்தோஷம்தான். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், மனசில் ஒரு தைரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அடுத்தபடியாக உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார், ஒன்பதாம் பார்வையாக முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள். சரி, ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அதி அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். ஏன்னா வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சோடனே முழு சுப பலத்தோட இந்த உங்க ராசிநாதன் சுகாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடும். அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக வரும், லாபம்தான். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். அடுத்தபடியாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு வரார். கடகராசி உங்களுக்கு அஷ்டம ராசி. அஷ்டம ராசியில் வந்தோடனே சில டென்ஷன் உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் எட்டாம் இடத்துல மறையிறது கொஞ்சம் எதிர்பாராத ஒரு சில திருப்பங்களை கொடுக்கலாம். அது எந்த விஷயத்தில் வேணாலும் இருக்கலாம். சரியா? அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்தை ஒன்று பார்க்குறார். அதனால் விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் அடுத்த பார்வையை ஏழாம் பார்வையை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால தனவரவு தாராளமாக வந்து உங்களுக்கு அந்த செலவுகளை ஈடுகட்ட செய்யும். அடுத்தபடியாக சுகஸ்தானத்தை பார்க்குறார், அற்புதம். சுகங்கள் எப்பவுமே சுகங்கள் முக்கியமாக வேணுங்க. சுகாதிபதி இடத்துல இந்த சுகஸ்தானம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதனால் உங்களுக்கு பொன்பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம், வீடு, மனை, வாகனம், அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அருமையாக கிடைக்கும். அடுத்தபடியாக முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் அதிசாரமாக உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். ஒன்பதாம் இடத்துல குரு வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் அதிசாரமாக வர்றார். அதிசாரமானா வெள்ளோட்டம். நான் அடுத்தது நெக்ஸ்ட் இயர் இங்கே தான்ப்பா வரப்போகிறேன், வந்து உனக்கு என்னென்னலாம் செய்ய போகிறேங்கிறத நான் இப்போவே செஞ்சு காமிச்சு விட்றேன் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு இடம். அப்போ இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கேதுவோட இணைந்து கேல யோகத்தை அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கொடுக்க போறார். கேல யோகம் அப்படின்னாலே கோடீஸ்வர யோகம். இந்த இடத்துல கோடீஸ்வர யோகம்னு எல்லாருமே என்ன தப்பாக நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, கோடி கணக்கில் பணம் கொட்டும் அப்படின்னு. அது எப்படி சுவாமி கொட்டும்? அந்த அப்போ ஒன்பதாம் இடத்துல வர குரு பகவான் தனுசு ராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாருன்னா இந்த இடத்துல நிறைய பேர் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. கரெக்டா? அந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது என்னன்னா நிம்மதி. யாருமே அதை நினைக்க மாட்டேங்கிறாங்க சுவாமி. எல்லாருமே வந்து பணத்துல தான் இருக்காங்க. எல்லாருக்கும் பணம் வேணும், இன்க்ளூடிங் my self. எல்லாருக்கும் பணம் வேணும். ஆனால் நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். நமக்கு தேவைகள் அதிகமாக தான் இருக்கும். ஆயிரக்கணக்கான தேவைகள், லட்சக்கணக்கான தேவைகள், கோடிக்கணக்கான தேவைகள் இருக்கும். அதுக்காக நம்மளோட கர்மா என்ன, நம்மளோட வாழ்க்கை தரம் என்ன, வாழ்க்கையோட இது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மனசுல ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், இது ரெண்டுமே இருந்தாலுமே கோடீஸ்வரன். நிம்மதி. நிம்மதியா ஒருத்தன் எவன் தூங்கி இழறானோ அவன் தாங்க பெரிய கோடீஸ்வரன். உடல் ஆரோக்கியம், மருந்து மாத்திரையே இல்லாமல் அவன் மாட்டுக்கு வாழ்க்கையை ஓட்டின்னு போறாங்க, அவன் பாருங்க, அவன் தான் கோடீஸ்வரன். ஸோ இந்த கோடீஸ்வர யோகம் இப்போ கிடைக்கும். என்னன்னா உங்க மனசுல நிம்மதி கிடைக்கும், அது போதுங்க. அது இருந்தாலே எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். அதுதான். அப்ப இந்த கேல யோகம் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்க போறது. ஆனாலும் குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பறவை உங்க ஜென்மராசியை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஏழாம் பறவை உங்களோட சகாயஸ்தானம், ஒன்பதாம் பறவை உங்களோட உங்க பஞ்சமஸ்தானம். அற்புதமான சுப பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தபடியா பதிமூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடையும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். தந்தையரோட உடல் ஆரோக்கியம், தந்தையரோட இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியா தர்மவான், நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி, இரண்டு மூன்று கூடையவர் சுகஸ்தானத்தில் இருக்கார். அர்த்தாஷ்டம சனியா வந்துட்டு இருக்கார். சரியா? இந்த வருஷம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பயிற்சி கிடையாது. என்ன அப்போ இரண்டு மூன்று குடையவன் நாலில் இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக எப்போவுமே நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனியில பாதின்னு சொல்லுவாங்க. அப்ப அஷ்டமத்து சனியில என்னென்னலாம் டென்ஷன் கொடுப்பாரோ அதுல கண்டிப்பா பாதியாவது கொடுப்பாருன்னு அர்த்தம். அப்ப நம்ம உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், எடுக்கிற காரியங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வந்து வக்ரம் அடையிறார். வக்ரம் அடையிறார் அப்படிங்கும்போது பரவாயில்லை, என்ன ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த வக்கர கதியில வரும். அடுத்தபடியா பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த சனீஸ்வரவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மறுபடியும் அஷ்டமத்து சனி ஆரம்பமாயிடும். ஸோ வக்ர நிவர்த்தி அடைஞ்சோன்னா முழு பலம். அப்போ சு அசுப கிரகம் முழு பலத்தோட வரும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கரெக்டாக இப்போ எதிர்த்தாப்புல ஒரு சைக்கிள் வந்தது அப்படின்னா நம்ம ஓரமாக வழி விட்டு ந நகர்ந்துக்கலாம். கரெக்டாக ஒரு டூ வீலர் வருது அப்படின்னாலும் சரி கொஞ்சம் லைட்டாக வருதுன்னு, பெரிய லாரி வருது அதுவும் உங்களை பார்த்து வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் சொல்லுங்கள். இல்லை ஒரு ஏரோப்ளேனாக வருது உங்களை பார்த்து வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? டப்புன்னு என்னடா ஏதுடா எங்கடா ஓடி ஓடிலாம் எப்படி தப்பிச்சுக்கலாங்கிறத பார்க்கணும். அந்த மாதிரி தான். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக ராகு கேது ஞானக்காரகன் யோகக்காரகன். இந்த யோகக்காரகன் ராகு பகவான் அப்படிங்கும்போதே உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பரவாயில்லைங்கிற உங்களோட முயற்சிகளை ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டுருக்காரு, ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரி. அடுத்தபடியாக பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வந்து எங்கே வர்றாருன்னா உங்களோட இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பம் ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு தடையை கொடுப்பார். என்னன்னா அதை மீறி நம்ம வேலை செய்யணும். அடுத்தபடியாக வாக்குறுதிகள், அதேமாரி குடும்பத்துக்கு என்ன தேவை அதெல்லாம் நம்ம வந்து ஸ்கெட்ச் போட்டுக்கணும், அந்த மாதிரி போகணும். அதேமாரி ஞானக்காரகன் கேது பகவான், என்ன யோகக்காரகன் யோகம் கொடுக்க முடியாத ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கார். அப்போ நம்ம யோகத்தை கொடுக்கறதுக்கு அவருக்கு ஒரு பலத்தை நம்ம கொடுக்கணும். என்ன பண்ணணும்? புற்றுக்கோயில் போயிட்டு வரணும். புத்துக்கோயில் போயிட்டு இந்த நாக சர்பத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரியா? அடுத்தபடியாக அதேமாரி கார்கோடகசிய நாகசிய தமயந்தியா நலசியச ரிதுபர்ணசிய அந்த ஸ்லோகம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். அது உங்களுக்கு தனியாக ஒரு எபிசோட் ஒன்று தரேன், அதை சொல்லும்போது உங்களுக்கு பெரிய மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது பரவாயில்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவு. அதே சமயம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அஷ்டம ராசிக்கு வரார். அஷ்டமம் அப்படின்னாலே இந்த கிரகங்கள்லாம் வர்றது நமக்கு கொஞ்சம் ஒரு இதுதான். அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. பொருளாதாரத்தில், உடல் ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்கோ. ஸ்ரீவாஞ்சியம் அற்புதமான ஒரு ஸ்தலம், யமன் வழிபட்ட ஸ்தலம், அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிடுவாங்க, அம்பாள் தரிசனம் பண்ணிடுவாங்க. அத்தியாற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கும்போது அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால இந்த ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வந்ததுனாலே அற்புதம். உங்களுக்கு பெரிய ஒரு உடம்பு நல்ல தைரியமாயிடுங்க. உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் சுஸ்தமாயிடும். ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதி அற்புதமான உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.